உன்னை எதிர்க்க 100 பேர் வந்தாலும், உன்னை அழிக்க 1000 பேர் வந்தாலும் உன்கிட்ட எந்த கெட்ட சக்தியும் நெருங்க விட மாட்டேன். உன் கூட இருக்கிறது உன் அப்பன் முருகன். தைரியமாறு. நான் சொல்லும் வார்த்தை நீ நம்பினால் ஓம் முருகா என்று பதிவிட்டு ஃபாலோ செய். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நீ நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. எல்லோரும் கைவிட்ட நேரத்திலும் கூட என்னை முழு மனதோடு நம்பிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். ஓம் முருகா என பதிவிடு, நல்லதே நடக்கும். நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னோட சிக்கல்களை தீர்த்து வைப்பேன். இனி உனக்கு எப்பொழுதுமே நல்ல காலங்கள் தான். நான் உன் கூடவே தான் இருப்பேன் எப்பொழுதுமே. மனதார என்னை வா முருகா என்று பதிவிட்டு ஃபாலோ செய்.
உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளாக மாறும். யாமிருக்க பயமேன்?
எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனசு மட்டும் இருந்துவிட்டால் உலகத்தில் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாரும் இருக்க முடியாது. இதை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை சொர்க்கம். காலையில் எழுந்தவுடன் இந்த மந்திரத்தை 6 முறையும், படுக்கப் போகும் முன் இந்த மந்திரத்தை 6 முறையும் சொல்லுங்கள். ஒரு நியாயமான கோரிக்கையுடன் இந்த மந்திரத்தை தினமும் முழு மனதுடனும் நம்பிக்கையோடும் சொல்லி வந்தால் அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த மந்திரத்தை சொல்லும் முறை: கண்களை மூடி முருகனை நினைத்து நமது கோரிக்கையை அவரது முன்னிலையில் வைக்க வேண்டும். பின் 6 முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் எனச் சொல்லி வாருங்கள். நல்லதே நடக்கும். இரவு தூக்கமில்லாமல் எதையோ சிந்தித்துக் கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறும். நான் மாற்றுவேன். யாமிருக்க பயமேன். நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை கீழே தள்ளுவதற்கு வரவில்லை, உன்னை தைரியசாலியாக மாற்ற வந்தவை. உன் மனதில் இருக்கும் ஆழ்ந்த கனவுகளை யாரும் நிராகரிக்க முடியாது. சோதனைகளை கடக்கும் போதுதான் தைரியம் பிறந்து கனவுகள் சாதனைகளாக
உனக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது. ஓம் குகனே என்று கூப்பிட்டால் அனைத்து குறையும் தீர்த்து வைப்பேன்.
நடக்க வேண்டியது சரியான நேரத்தில், சரியான முறையில், சரியான இடத்தில் நடந்தே தீரும். பொறுமையுடன் இருப்போம். நானும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும் என்ற பின் என் ஆட்டத்தை உன்னை வைத்து ஆரம்பிப்பேன். அவரவர் கர்ம வினை அவரே தீர்ப்பார். கலங்காதிரு, நான் பார்த்துக் கொள்கிறேன். யாம் இருக்க பயமே. ஓம் சரவண பவ என்று பதிவிடுங்கள்.
கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழவைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை.
தொடர்ந்து முயற்சி செய். எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இந்த நொடி ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்கள் போய்விட முடியும். இது உன் அப்பன் முருகன் வாக்கு. ஓம் சரவணபவ என்று பதிவிடுங்கள்.
பிள்ளையே, நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்துவது ஒன்றுதான். உன் எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகிறது. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். நீ முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல முன்னேற்றம்தான். ஆனாலும் அவ்வப்போது இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் செல்வதில்லை. யாருக்காக நீ ஆரோக்கியம் பெற வேண்டும் என பிரார்த்தித்தாயோ அவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள். உன் திறமையை உணர்ந்து ஊக்கப்படுத்துபவர்கள் உன் வாழ்வில் இணைவார்கள். நல்லதே நடக்கும்.
ஓம் சரவணபவா. கருமேகங்கள் சூழ்ந்த இரவின் நேரம். அந்த இருள்மிகு வேளையில் ஒரு குருடன் தன் கையில் விளக்கொளியுடன் மெதுவாக நடந்து சென்றான். அவனை பார்த்த வழிப்போக்கர்கள் சிலர் நகைத்துக் கொண்டே, அடே குருடனே, உனக்கு கண்ணே இல்லையே, அப்படி இருக்கையில் இந்த விளக்கு உனக்கு எதற்கு என்றார்கள். அதை கேட்ட குருடன் அமைதியாகச் சிரித்துவிட்டு, நான் இந்த விளக்கை எனக்காக கொண்டு வரவில்லை, என் முன் வரும் உங்களுக்காகத்தான் பிடித்திருக்கிறேன். விளக்கொளி இல்லாவிட்டால் இருள் காரணமாக நீங்கள் என்னை காணாமல் என்மேல் மோதி விழுவீர்கள். இவ்விளக்கினால் உங்கள் கண்கள் வழியை காணும், என்மேல் மோதாமல் நீங்களே விலகிச் செல்வீர்கள் என்று கூறி தன்னுடைய பாதையில் அமைதியாகச் சென்றான். பக்தனே, புறக்கண் இருந்தாலும் அறிவு கண் இல்லை என்றால் கண்ணிருந்தும் இல்லாததற்கு சமம். அறிவே உண்மையான பார்வை. வேல் வேல் முருகன்.
சந்தோஷமாக இரு. நீ பல காலமாகவே கேட்ட ஒரு வரம் உனக்கு நாளை கிடைக்கப் போகிறது. உனக்கான காலம் இது. நீ எதிர்பார்த்த நேரம் வந்துவிட்டது. உனக்கு என் மேல் நம்பிக்கை இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஓம் முருகா என்ற பதிவிட்டு செல்.